எல்லாம் வல்ல அல்லாஹுடைய நல்லடியார்களே, தினம் ஒரு தகவல் என்கிற இந்த நிகழ்ச்சி வழியாக பல்வேறு செய்திகளை நாம் மக்களுக்கு தெரிவித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, தமிழகத்தில் பரவலாக ஒரு வார காலமாக மக்களால் பேசப்படுகிற, அரசியல் கட்சிகளால் விமர்சிக்கப்படுகிற ஒரு விஷயம் பால் விலை ஏறியது. தமிழக அரசு தற்போது பாலுடைய விலையை லிட்டருக்கு பத்து ரூபாயாக ஏற்றி இருப்பதை தமிழகத்தினுடைய பல்வேறு அரசியல் கட்சிகள் விமர்சித்து அதை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்திலே இந்த பால் விலை ஏற்றத்தை எதிர்த்து விமர்சித்து போராட்ட களத்திலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் முந்தைய ஆட்சி காலத்திலே அவர்கள் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது இதே பால் விலை ஏற்றியவர்கள் தான். விலைவாசி உயர்வுகளை எல்லாம் இன்றைக்கு கட்டுப்படுத்தாமல் இந்த அரசாங்கம் இருக்கிறது என்று சொல்லி விலைவாசி உயர்வை விமர்சித்து போராட்டம் நடத்தக்கூடியவர்கள் சென்ற ஆட்சி காலத்திலே அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த விலைவாசிகளை அவர்கள் உயர்த்தக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். இதே அதிமுக அரசாங்கமாக இருக்கக்கூடிய இந்த அரசு சென்ற திமுக ஆட்சியுடைய காலத்திலே விலைவாசி உயர்வையும் இதே போன்ற பால் விலை உயர்த்தத்தையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதே அதிமுக அரசாங்கம் இன்றைக்கு அவர்களுடைய ஆட்சியிலே இந்த பால் விலையேற்றத்தை இன்றைக்கு ஏற்றிருக்கிறார்கள். இப்படி அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் ஆட்சியில் இருக்கிற பொழுதே அந்த விலையேற்றத்தை ஏற்றக்கூடியவர்களாகவும் கட்டுப்படுத்த முடியாமல் அது அடுத்த ஒரு ஆட்சி, அதை மாற்று ஆட்சியாக வேறொரு ஆட்சி அங்கே நடைபெறுகிற பொழுது தாங்கள் எதிர்கட்சியுடைய வரிசையிலே அமர்கிற பொழுது இந்த விலையேற்றத்தை பொறுக்க முடியாமல் போராட்டம் நடத்தக்கூடியவர்களாக இருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அப்ப இந்த விலையேற்றம் என்பதற்காக வேண்டிய அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய இந்த போராட்டங்கள் என்பதெல்லாம் தங்களுடைய ஓட்டு வங்கிகளை அவர்கள் பெருக்கிக் கொள்வதற்காக தான் இந்த ஆர்ப்பாட்ட போராட்டங்கள் நடத்துகிறார்கள் என்கிற அடிப்படையான ஒரு விஷயத்தை பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட விஷயத்தை பொதுமக்கள் நன்கு அறிந்து வைத்திருப்பதனாலதான் இந்த விலையேற்றம் என்று சொல்லி இவர்கள் நடத்துகிற இந்த போராட்டம் என்பதெல்லாம் வெறும் நாடகம், இது மக்களுடைய அரசியலை அவர்கள் தங்களுக்கு லாபகமாக திருப்பிக் கொள்வதற்காக நடத்தப்படுகிறது என்பதை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய மக்களாக இருப்பதனால்தான் இவர்கள் நடத்துகிற போராட்டங்களிலே வெகுஜன மக்கள் பங்கேற்க மாட்டாங்க. அவங்க நடத்துகிற எந்த போராட்டமாக இருந்தாலும் பாமரத்தனமாக இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் அந்த போராட்ட களத்திலே பங்கேற்க மாட்டார்கள். அவர்கள் நடத்துகிற போராட்டங்களில கூலிக்கு ஆளை பிடிச்சிட்டு வந்துதான் அந்த போராட்டங்களை அவர்கள் நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த விலையேற்றத்தை நம்ம எப்படி பார்க்க வேண்டும்? விலையேற்றம் என்பது பொதுஜன மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த விலையேற்றத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பத ஒரு அறிவை நாம் முதலில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பொதுவாக இந்த பால் விலையேற்றத்தை வந்து மக்களால் பாதிக்கக்கூடிய ஒரு விலையேற்றமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இந்தியாவிலே உலகம் முழுவதும் விலைகளை ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இப்படி ஏற்றக்கூடிய ஒரு விஷயத்தை, நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அரசாங்கம் எப்படி பார்க்கிறது என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பால் என்பதெல்லாம் ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்ட, உற்பத்தி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். விவசாயிகள் உற்பத்தி செய்து விற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே அந்த விஷயத்தில் அரசாங்கம் கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஒரு விவசாயம் செஞ்சு ஒரு பொருளை ஒருத்தர் சந்தைக்கு கொண்டு வராருன்னு சொன்னா அதுக்கு அரசாங்கம் வந்து கட்டுப்பாடு விதிக்குது. அதே நேரத்துல இந்த கார்பரேட் போன்ற நிறுவனங்கள் இருக்குது, அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு ஏதாவது அரசாங்கம் வந்து ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருக்கா, அதை பார்க்கணுமா இல்லையா? ஒரு பிளேடு இன்னைக்கு ஒரு சாதாரணமாக சந்தையில நானூறு ரூபாய்க்கு ஒரு பிளேடு விற்கிறான். ஒரு பிளேடை வந்து இன்னைக்கு சந்தையில நானூறு ரூபாய்க்கு விற்கிறான். அந்த எப்படி அவன் தரம் உயர்ந்ததாக அவன் தயாரித்திருந்தாலும் கூட அதனுடைய அடக்கம் இருபது ரூபா கூட வந்திருக்காது. ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு பிளேடு பாக்கெட் நம்ம வாங்குறோம்னு சொன்னா, சாதாரணமாக தரம் குறைந்த பிளேடு பாக்கெட் வாங்குறோம்னு சொன்னா அதனுடைய உண்மையான தயாரிப்பு ஒரு ரூபா கூட அடக்கம் வராது. அப்ப இந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு தயாரிக்கக்கூடிய இதை ஐம்பது ரூபாய்க்கு விற்பதற்கு அவனுக்கு உரிமை இருக்கிறது. இருபது ரூபாய் கூட அடக்கம் பெறாத ஒரு விஷயத்தை நானூறு ரூபாய் கொடுத்து அவன் சந்தையில விற்பதற்கு இன்றைக்கு அவனுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு உரிமையை இன்றைக்கு விவசாயிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்களா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு சட்டை விற்கிறான் மார்க்கெட்ல, மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான், ஐயாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு சட்டை விற்கிறான். ஆனால் இந்த சட்டையை தயாரிப்பதற்காக வேண்டி வெறும் ஐநூறு ரூபாய் கூட அவன் செலவழித்திருக்க மாட்டான். ஐநூறு ரூபாய் செலவழிக்காத ஒரு விஷயத்திற்கு இரண்டாயிரமும் நான்காயிரம் ஐயாயிரம் என்று சொல்லி விலை நிர்ணயிக்கிற உரிமையை இன்றைக்கு அவனுக்கு தந்திருக்கிறா இல்லையா? அதே போன்று ஒரு ஒரு லிட்டர் தண்ணி இன்னைக்கு நம்ம சந்தையில எவ்வளவு கொடுத்து வாங்குறோம்? ஒரு லிட்டர் தண்ணி இருபது ரூபா கொடுத்து வாங்குறோமா இல்லையா? விவசாயிகளாக இருக்கிறார்களே அவர்களுடைய உற்பத்தி செய்கிற பொருளில் தான் அரசாங்கம் கை வைக்கக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கு செய்து வருகிறது. மாட்டை வளர்த்து இன்னைக்கு அவன் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தயாரிச்சிட முடியும்? ஒரு மாட்டை இன்னைக்கு வந்து இருபதனாயிரம் ரூபாய் கொடுத்து அவன் ஒரு மாட்டை வாங்குகிறான். அந்த மாட்டை வைத்து அவன் காலையில ஒரு லிட்டர் சாயந்தரம் ஒரு லிட்டர் கறக்கக்கூடியவனாக இருப்பான். அப்ப ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் கலக்குதுன்னு சொன்னா அவனுக்கு அறுபது ரூபாய் தான் ஒரு நாளைக்கு வருமானம் வரும். அந்த அறுபது ரூபாயில மாடுக்கு வைக்கோல் வாங்கணும், புண்ணாக்கு வாங்கணும், தீவனம் வாங்கணும், மாட்டை பராமரிக்கணும், அதுக்கு ஒரு ஆள் இருந்துகிட்டே இருப்பான். அப்ப அவனுக்கான ஒரு நாள் சம்பளம் இருக்குது. இவ்வளவு இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தால் விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்கள் உண்மையாகவே வறுமையில் தான் அவர்கள் வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு விவசாயத்துறையில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பெரிய வசதி வாய்ப்பா இருக்கிறாங்களா? பெரிய பங்களா கட்டி வாழக்கூடியவர்களா இருக்கிறாங்களா? அப்படி நம்ம பார்க்க வேண்டிய விவசாய தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் விவசாயிகளாகத்தான் இருக்கிறார்கள். பால் தொழில் செய்யக்கூடியவர்கள் என்னைக்காவது பணக்காரன பால் பால் தொழில் செஞ்சு நான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இருபது ரூபா கொடுத்து முப்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய பாலை வாங்கிட்டு வந்து ஒருத்தன் அதுல பால் பவுடர் தயாரிக்கிறான். அவன் அதை வந்து என்ன செய்யறான், ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு நானூறு ரூபாய்க்கு விற்கிறான் சந்தையில. நானூறு ரூபாய்க்கு அவனால் விற்க முடிகிறது. அதை அரசாங்கம் கட்டுப்படுத்துறது இல்ல. ஆனால் பாலை உற்பத்தி செய்யறானே அவன் ஒரு ரூபா கூட்டிட்டாக்க உடனே என்ன செஞ்சுறாங்க, அரசாங்கம் வந்து அதை தடுக்குது. அதெல்லாம் நீ நீ விலையை நிர்ணயிக்க கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யுதுன்னா அரசாங்கம் வந்து தடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி பால்கோவா தயாரிக்கிறான், அவனிடத்திலிருந்து பாலை வாங்கிட்டு வந்து இவன் பால்கோவா தயாரிச்சு இவன் என்ன செய்யறான், ஒரு ஒரு கிலோ பால்கோவா முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க நானூறு ரூபாய்க்கு விற்க முடியுது அவனால. ஆனால் பாலை தயாரிப்பவன் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி ஒரு ரூபாய் விலையேற்ற முடியல. அப்ப இந்த மாதிரி விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய உற்பத்தியில இருந்து இன்றைக்கு அரசாங்கம் கை வைப்பதனால் விவசாய தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே பாதிக்கப்படக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த உற்பத்தியில வந்து அரசாங்கம் கை வைக்கவே கூடாது. அதை வாங்கிட்டு வந்து அடுத்த விற்கிறானே அவன் கோடீஸ்வரர்களாக ஆக முடியுது, அவன் பணக்காரனுடைய பட்டியல்ல அவனால் போக முடிகிறது. விவசாயால வர முடியுதா? விவசாயம் செஞ்சு மாடி வீடு கட்டி கோடீஸ்வரனானவனை நம்ம இன்றைக்கு உலகத்துல பார்க்க முடியுமா என்று சொன்னால் அவனை நம்ம பார்க்க முடியாதவனாகத்தான் இருக்கிறோம். அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம முதலில புரிந்து கொண்டால், உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை விலை நிர்ணயம் செய்யக்கூடிய உரிமையை அரசாங்கம் எடுக்கவே கூடாது. விவசாயிகள்ட்ட தான் கொடுக்கணும். நீ ஒரு பிளேடு தயாரிக்கிற அந்த கம்பெனிக்கு அதோடைய விலையை நிர்ணயிக்கிறதுக்கான உரிமையை நீ கை வச்சிருக்கணுமா இல்லையா? ரெண்டு ரூபாய்க்கு தயாரிச்சுட்டு அவனால ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியுதுன்னு சொன்னா அதுல அரசாங்கம் தலையிட்டு அதை நிர்ணயம் செய்திருந்தால் அது இந்த மக்களுடைய பயன்பாட்டிற்கு சரியாக இருக்கும். மக்கள் வந்து பாதிக்கப்பட மாட்டார்கள். அது விலை கொடுத்து வாங்காம இருக்கிறாங்களா? ஆமா, ஐநூறு ரூபாய் பெறாத ஒரு சட்டையை இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் விற்கிறாங்களே. ஐம்பது ரூபாய் அடக்கம் இல்லாத ஒரு சட்டையை ஐநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்கிறா விற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுல அரசாங்கம் தலையிட முடியுமா? இதுல எல்லாம் அரசாங்கம் தலை தலையிடாதுங்க. விவசாயிகளுடைய விஷயத்துலனா அரசாங்கம் தலையிடக்கூடியதாக இருக்குது. உதாரணத்துக்கு பாருங்களேன், இந்த டூ ஜின்னு சொல்லி டூ ஜி த்ரீ ஜி எல்லாம் இருக்குது. இதுல என்ன பெரிய மல்டி கோடிக்கணக்கான ரூபாயை செலவழிச்சு அவன் வந்து பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்? ஒண்ணுமே கிடையாது. அவன் ஒரு டவரை ஊருக்கு ஒரு டவரை வைக்கிறான், அவ்வளவுதான். ஒரு நிமிஷம் பேசினாக்கா அந்த ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா கட்டாகுது. ஒரு எஸ்எம்எஸ் போட்டாக்கா அதுக்கு ஒரு ரூபா கட்டாகுது. ஒரு எஸ்எம்எஸ்க்கு அவன் என்ன எத்தனை ஆயிரம் அவன் செலவு பண்றான், எத்தனை ரூபா செலவு பண்றான், ஒண்ணுமே கிடையாது. ஒரு டவரை வைக்கிறது அவ்வளவுதான். இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான ரூபாய்களை இன்றைக்கு மக்கள் தேர்ந்து சுரண்டானே, இதை நீ நிர்ணயி பார்ப்போம். இதுக்கு ஒரு ஒரு நிர்ணய சட்டத்தை கொண்டு வா. இது மாதிரி இதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த அரசாங்கம் செய்தால் இன்றைக்கு விவசாயிகள் வந்து நல்ல நிம்மதியாக வாழ்வார்கள். அதனால பொதுமக்கள் பாதிப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஆனா என்ன பண்றாங்க, விவசாயம் செய்பவனுடைய அந்த பொருளில் தான் அரசாங்கம் தலையிடுகிறது. ஒரு நெல்லை வாங்குறீங்க, நெல் விலையை நிர்ணயிக்கிறது யாருங்க? இன்னைக்கு நெல் உற்பத்தி ஆகிற எவ்வளவு சிரமப்படுறான், வயல்ல நின்று அவன் கஷ்டப்படக்கூடியவனாக இருக்கிறான். அந்த வருடத்துல தண்ணி வராம அது கருகி போச்சுன்னு சொன்னா அவனோட அந்த பயிர் செஞ்ச அதுக்கான காசெல்லாம் அரசாங்கம் தருமா? காப்பீடு செஞ்சா காசு தருவாங்க, அதுலயும் பாதி தான் தர்றான். அப்ப இழப்பீடு என்று சொல்லக்கூடியதெல்லாம் முழுசா நீ தருவியா? தரமாட்டேங்கிற.
அவன் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அந்த அரிசியை ஒரு மூட்டை இவ்வளவுதான் சொல்லி விலை நிர்ணயிக்கும் செய்யக்கூடிய அந்த உரிமையை அரசாங்கம் வச்சிருக்குது. அதே மூட்டையை ஒருத்தன் வாங்கிட்டு போய் அரிசியாக்கி அவன் என்ன செய்யறான், ஒரு மூட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறான், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறான். அப்ப ஒரு உற்பத்தி செய்யாதவன் எவ்வளவு வேணா விலையை நிர்ணயிக்கலாமா? உற்பத்தி செய்யக்கூடிய விவசாய விலை நிர்ணயம் செய்யக்கூடாது என்பதே முதல்ல தவறு. அந்த அநீதி இழைக்கிறோமா இல்லையா? விவசாயிகளுக்கு நம்ம அநீதி இழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா இல்லையா? இதை இந்த ஆர்ப்பாட்டம் பண்றவங்க எல்லாம் கண்டி பார்த்திருக்கிறாங்களா, கண்டிச்சிருக்கிறாங்களா? விவசாயியுடைய உரிமையா அரசாங்கம் கை வைக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்களா? பத்து ரூபா கூட்டுறது என்ன அவனுடைய வாழ்க்கையில தரத்தை உயர்த்திட போறான்? அவனுடைய உற்பத்தியை நாம் சுரண்டி ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் என்பதை எல்லா மக்களும் உணர வேண்டும். ஒரு விவசாயி வந்து ஒரு லிட்டர் பால் தயாரிப்பதற்காக வேண்டி, உற்பத்தி செய்வதற்காக வேண்டி ரெண்டு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு மாட்டை வாங்குறானே, அதை பராமரிக்கிறானே, அந்த மாடு செத்து போயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கு யார் இழப்பீடு தருவா? மாடு ஒரு சில காலம் அது பால் தராமல் இருக்குமே, அப்ப அவனுடைய குடும்பத்துக்கு யார் கஞ்சி ஊத்துறது, யார் சோறு போடுவது? அப்ப இதெல்லாம் நம்ம ஒரு சாமானியான மக்களாக இருக்கக்கூடிய நடுநிலைவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் சிந்திச்சு பார்த்திருக்கிறோமா? இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்குவோம். நம்மளும் அப்படி நம்ம சிந்திக்க மாட்டேங்கிறோம். அப்ப இன்றைக்கு அரசியல்வாதிகள் செய்கிற எல்லா போராட்டங்களுமே ஒரு முன் அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை எல்லாம் அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெரிய பெரிய டூ ஜி எல்லாம் இருக்குது, இதுல எல்லாம் போய் அரசாங்கம் ஏன் தெரியுமா கை வைக்கிறது இல்ல? ஏன் டூ ஜி த்ரீ ஜில எல்லாம் கை வைக்கிறது இல்லை என்று சொன்னால், இவர்கள் எல்லாம் பண முதலைகள். இவர்கள் மக்களுடைய காசை சுரண்டி இவர்கள் என்ன செய்வாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு விலைவாசி உயர்வை பற்றி பேசுறாங்களே, இவன் போய் இன்றைக்கு அந்த டூ ஜியை பற்றி கண்டிச்சு போராட்டம் நடத்துவானா? ரெண்டு பத்து ரூபா ஒரு லிட்டருக்கு ஏத்துனதுக்காக வேண்டி இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் திராணி இருந்தால் அவர்கள் டூ ஜியும் த்ரீ ஜி போய் போராட்டம் நடத்த சொல்லுங்க. அது மாதிரி நடத்துவாங்களா? நடத்த மாட்டாங்க. என்ன காரணம்? அவர்கள் ஆட்சி, அவர்கள் வந்து அரசியல் கட்சி நடத்துவதற்கு அந்த தேர்தல் நேரத்தில் கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கறது அவன் தான், அவன் தான் பணம் கொடுக்குறான். அப்ப அவனை எதிர்த்து அவங்க எப்படி போராட்டம் நடத்துவாங்க? அப்ப இதனால தான் இந்த மாதிரி விவசாய பொருட்களுடைய உற்பத்தியில் வந்து அரசாங்கம் கை வைப்பதை யாருமே கண்டுகொள்ளாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும்ங்க. அதே மாதிரி Islam வந்து ஒரு அழகான மார்க்கம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தராங்க. எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து சில மக்கள் சொல்றாங்க, அந்த மாதிரி விலைவாசிகள் உயர்கிறது, விவசாய பொருட்களுடைய விலை உயர்கிறது, இந்த விலையை நீங்கள் நிர்ணயிக்க வேண்டும், கட்டுப்படுத்துறதுனால ஏதாவது ஒரு சட்டத்தை போடுங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து அந்த மக்கள் சொல்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அப்படியெல்லாம் அவங்க செய்யாமல் அதை மறுக்கிறார்கள். நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் இப்படி ஒரு வேலையை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே பாவியாக நிற்கிறதுக்கு நான் ஆசைப்படவில்லை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிடுறாங்க அப்படி மக்கள்கிட்ட. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு அழகான முறையில நமக்கு வழிகாட்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல இந்த விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்களிடத்துல அவர்கள் வந்து அந்த விலையை தீர்மானிக்கிற உரிமையை தராதனால தாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய விளை நிலங்களாக இருக்கக்கூடிய எல்லா நிலங்களுமே தரிசு நிலங்களாக போகுது. ஒரு விவசாயம் பண்ணி நிறைய பணம் தரக்கூடிய ஒரு தொழிலா இருந்துச்சுன்னு வச்சுங்க, எவனா தரிசு நிலமா போடுவானா? இன்னைக்கு பிளாட்டு போட்டு விற்கிறதுக்கு அந்த நிலத்தை தருவானா? காலங்காலத்துக்கு நமக்கு அது பணம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதா இல்லையா? அப்ப நம்ம எதுக்கு இதை கொண்டு போய் விற்கணும்னு நினைப்பான அவன்? அது மாதிரி கிடைக்கிறது இல்ல. ஒவ்வொரு ஆண்டு காலம் நீர்ல முழுகி அந்த பயிர் அழுகி போயிடுது. இல்லைனாக்கா வந்து வெயில்னால நீர் கிடைக்காம போய் பயிரெல்லாம் கருகி போயிடுது. சில நேரங்கள்ல விளைச்சல் இல்லாம போய் அவனுக்கு நட்டமாயிடுது. இப்படியெல்லாம் ஒரு கஷ்டத்துலதான் அவன் அந்த பயிர் செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலில் இருப்பதனாலதான் இது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு போய் ஒரு பொருளை கொடுத்தால் சந்தையில விர்ணை விலையை நிர்ணயிக்கிறது அரசாங்கமாக இருக்கிறது என்று சொல்லி எல்லாரும் விவசாய தொழிலை விட்டுட்டு போயிடும். இப்ப பால் விலையை இப்ப நம்ம ரொம்ப கோச்சிக்கிறோமா இல்லையா? எல்லா அந்த பால் உற்பத்தியாளர்கள் எல்லாம் விவசாயிகள் எல்லாம் மாட்டை வளர்க்கறதை நிறுத்திட்டான்னு வச்சுங்க, எப்படி பால் கிடைக்கும் நமக்கு சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்ப விவசாய பொருள் என்பது ஒரு உயிரா நல்ல ஒரு தரமான தரம் மிக்க ஒரு தொழில் அது. அதற்குரிய விலையை நாம் தர தயாராக இருக்க வேண்டும் என்பதை முதலில் அடிப்படை விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இதுல விலை நிர்ணயிக்கிறதுல ஒரு காலத்துல சில சில நாட்களுக்கு முன்னாடி தக்காளி தாறுமாறா விளைஞ்சிருச்சுங்க. தாறுமாறா, அதாவது ஒரு கிலோ இவ்வளவுதான் நிர்ணயிக்கணும்னு அரசாங்கம் போடுது. அப்ப தாறுமாறா தக்காளி விளைஞ்சிச்சு. தக்காளி தாறுமாறா விளைஞ்சவொடனே விவசாய பொருள் விவசாயிகளிடத்திலிருந்து மக்கள் வாங்குவதற்கு ஆள் இல்லை. தாறுமாறா விளைஞ்சு என்ன பண்ணுவீங்க? அப்ப ஆள் இல்லாம போய் என்ன பண்ணாங்க, அந்த தக்காளி எல்லாம் கொண்டு போய் விவசாயிகள் கஷ்டப்பட்டு அந்த நிலத்தை அவன் வந்து உழுது அதை வந்து சுத்தம் பண்ணி அதை பயிர் செஞ்சு காப்பாத்தி சந்தையில கொண்டு வந்து விற்கிறப்ப வாங்குறதுக்கு ஆள் இல்லாம விளைச்சல் அதிகமானதுனால வாங்குறதுக்கு ஆள் இல்லாம போய் கொண்டு போய் கடைசியில கொட்டினானே எல்லாத்தையும், இந்த தக்காளியெல்லாம் கொண்டு போய் கொட்டக்கூடியவனா இருந்தானே. அது மாதிரி விவசாய பொருட்கள்ல எது உற்பத்தி அதிகமாக தருகிறதோ அதை அரசாங்கம் பொறுப்படுத்தி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவியானே, அப்படி சொல்லியிருக்கிற இதை நிர்ணயம் பண்றிய, அப்படி சொல்லக்கூடிய ஆளாக இந்த அரசாங்கம் இருக்குதா என்று சொன்னால் எந்த அரசாங்கம் இல்லை. நீங்க கண்டிக்கக்கூடிய அந்த எதிர்கட்சியில இருப்பவர்களும் சரி, ஆளுகிற இடத்தில் இருந்து அந்த விலையை நிர்ணயிக்கிறார்களே அவர்களாக இருந்தாலும் சரி, உற்பத்தி பொருள் அதிகமாக கிடைக்கிற பொழுது அந்த விவசாயிகளுடைய பொருள் அழுகாமல் கெட்டு போகாமல் நஷ்டம் வராமல் அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? கரும்பு எடுத்துங்க, கரும்புக்கு விலை நிர்ணயம் பண்றது யாருங்க? அரசாங்கம் தான் பண்ணுது. கரும்பை வந்து ஒரு அடிமாட்டு விலைக்கு அந்த கரும்பை வாங்கிட்டு அதை கொண்டு போய் சீனி ஒருத்தன் தயார் பண்றான். சீனி தயார் பண்ணி அவனால கோடீஸ்வரன் பட்டியல இடம்பெற முடியுதா இல்லையா? அந்த சீனியை அந்த கரும்பை வாங்கி கொண்டு வந்து அவன் வேற ஒரு பொருளாக அதை மாத்தி விட்டு அவன் சந்தைகளை போய் அவன் கோடீஸ்வரன் ஆக முடியுதா இல்லையா? அப்ப ஒரு கரும்பை உற்பத்தி செய்யக்கூடியவன் கோடீஸ்வரனாக ஆக முடியவில்லை, விவசாய தொழிலில் ஈடுபடக்கூடியவன். அப்படி இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உண்மையாக இந்த பால் விலை ஏற்றம் என்பதெல்லாம் மக்களை பெரிய பாதிக்கவே பாதிக்காது. இன்னைக்கு பத்து காசு பெறாத ஒரு பொருளை இன்றைக்கு நம்ம நம்ம நமக்கு தெரியாமல் நாம் இருபது ரூபா கொடுத்து சந்தையில் வாங்குறோம். ஒரு ரூபாய்க்கு மதிப்பில்லாத ஒரு பொருளை நூறு ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். இப்படி தனியார்கள் கார்பரேட் நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய பொருள அரசாங்கம் தலையிட்டு விலை நிர்ணயம் செய்தாலே நம்ம வாங்கக்கூடிய சந்தையில வாங்கக்கூடிய ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் கொடுத்து வாங்குறோம்னு வச்சுங்க, நூறு ரூபாயெல்லாம் தேவைப்படாதுங்க, பதினஞ்சு ரூபா போதும் ஒரு நாளைக்கு நம்ம சந்தையில அப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி விடலாம். ஆனால் அரசாங்கம் நம்மை ஏமாற்றி கார்பரேட் நிறுவனங்களுக்கு அடிமையாக இருந்து இந்த பால் விலையில விவசாயிகளுடைய உற்பத்தி விலை அரசாங்கம் தலையிட்டு விலை நிர்ணயம் செய்கிறது. இதை அரசியலாக்கி கொண்டு மற்ற அரசியல் கட்சிகள் திரிகிறது. இதனால மக்கள் பாதிச்சிருவாங்க. மற்ற விஷயத்துல குரல் கொடுக்கணுமா இல்லையா? அந்த அந்த எதிர்